அட பாவி மக்கா, அவ்வளவு வரும் பிளான் போட்டு தானே எங்க ரெண்டு பேரையும் கூட்டு போயிருக்கீங்கடி. அநியாயமா அந்த பேய்கிட்ட இப்படி கோத்து விட்டுட்டீங்களேடி.
ஏ முனி, எங்களுக்கு வாயில நல்லா வந்துடும் பாத்துக்க. நாங்க செவனேன்னு போயிட்டு இருந்தோம், சும்மா எங்களை விட்டுட்டு தானே போறியே, அப்படி போறியே இப்படி போறியேன்னு கொஞ்சம் நெஞ்ச பியாச்சா பேசினா. இப்ப பியாய் வந்தோன்னு அள்ளு விடுதோ.
ஐயோ தெரியாதனமா உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே. அடியே எங்களை எப்படியாச்சும் கலட்டியாச்சும் விட்டு போயிருக்கலாம்ல.
ஆமா, அது எப்படி வேலையில போற ஓனான தூக்கி நீ பேக்கெட்டுக்குள்ள போடணும்னா வேற வந்து தொலைன்னு தான் கூட்டு போவே.
செல்லத்தாய்க்கோ, நீங்களே ஏன்க்கா இப்படி சோகமாயிட்டிய? நீங்க தான் எப்பவுமே ஏதாச்சும் ஒரு ஆறுதலுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லி எங்களை இது பண்ணுவிய. இப்ப நீங்களே இப்படி உடஞ்சு போயிட்டியலக்கா. என்ன தடி சொல்ல, அவளை நேர்ல பார்த்ததும் எனக்கு கையும் ஓடலையே காலும் ஓடல. என்ன நினைச்சாலோ தெரியல, வந்து பார்த்துட்டு அந்த ஆளை போயிட்டா. நம்மள உயிரோட விட்டு வச்சிருக்க வர ஏதோ நல்லதுன்னு நினைச்சுக்கிடுவோண்டி. செல்லத்தாய்க்கா, நம்ம வேணா இன்னைக்கு உங்க வீட்டுல போய் தூங்குவோமாக்கா? ஒருவேளை என் வீடுனோட தான் வருவாளோ?
ஏ ஒத்தரோசா, என்ன உன் வீட்டுக்கு வந்தது இல்லாம அடுத்தது செல்லத்தாய்க்கா வீட்டுக்கு வரணுமோ? அது வீடு பிரச்சனை இல்லடி, நம்ம தாண்டி அவளுக்கு பிரச்சனை. நம்ம போற இடத்துக்குலாம் வந்துட்டே தான் இருப்பான்னு நினைக்கேன்.
ஐயோ கடவுளே, இவ்வளவு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டனே. எல்லாம் என் முன்னாடி இருக்க அந்த சனியம் பிடிச்சவளாலதான். விட்டுட்டு போறாளுவே விட்டுட்டு போறாளுவன்ட்டு சாவுறதுக்குமா கூட கூட்டு போவாளுவே, சாவுறதுக்கு விட்டுட்டு தானடி போவாளுவே. ஏ இழுவே, நான் என்னத்தடி கண்டேன்? இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? போ, என்னமோ அந்த பேய் நம்ம வீட்டுக்குள்ளாலையும் தேடி வருமே. ஏ இழுவே, நம்மளெல்லாம் தேடி வராதடி, அது வந்து உத்தர சௌதாடி தாண்டி வருது. வாடி, நம்ம ஏதாவது சொல்லிட்டு நம்ம கலண்டுருவோம். என்னத்த சொல்ல போற? அதான் அந்த பேய் நம்ம முகரையே நல்லா பாத்துருக்குமே. ஏ சின்ன பொண்ணு, இதெல்லாம் கதைக்கு ஆகாது. இதுக்கு மேல எங்களால தாக்கு பிடிக்க முடியாது. நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு போறோம்.
போங்கடி போங்க, எங்களுக்கு என்ன, நைட்டு உங்க வீட்டுக்கும் வரோம், வேற என்ன?
அடியே என்னடியே சொல்ற? எங்க வீட்டுக்கு எதுக்குடி வரப்போது? இந்த ஒத்தர ரோசா தானடி கொலுசு எடுத்து காலைல போட்டு அவ வீட்டுக்கு தானடி வரணும்.
ஆமா, நேத்து பேய் முன்னாடி நல்ல முகர கட்டி காட்டிட்டு இருந்தியல்ல, வேற அவ உங்க வீட்டுக்கு வரதானே செய்யும். மூஞ்ச மூடிட்டாச்சும் இருந்திருக்கணும். நல்லா மூஞ்ச காட்டினது இல்லாம பேய வெறுப்பேத்துற மாதிரி பாட்டு வேற படிச்சுட்டு கிடந்தியல்ல.
சின்ன சின்ன பொண்ணு சொல்றா, அப்ப பேய் வெறுப்பா இருக்குமோ?
ஆமா, வேற கொஞ்சம் நெஞ்ச வேலையை பண்ணியே செல்ல ஆத்தா செல்ல மாரியாத்தா அப்படின்னு நல்லா பாட்டு படிக்க தெரிஞ்சில்ல. வரோம் பாரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
என்னது பேய் வருமா? அடியே என்னடி சொல்றியே? ஐயோ ஏ செல்லத்தாயக்கா, என்னக்கா அமைதியா இருக்கே? ஏதாச்சும் சொல்லுங்கக்கா.
ஆமா, அவி என்னத்த சொல்லுவாவே? அவி அந்த பேய பார்த்த மயக்கம் என்ன அந்த மூஞ்சில விட்டு போவாள், அந்த பையன் அப்படியே மூஞ்சில கிடக்கு. அவி என்னத்த நம்மளுக்கு சொல்லுவாவே?
ஏ செல்லத்தாயக்கோ, இந்த பங்களாக்காரி எப்படிக்கா விரட்டுறது? அடியே அவ போ மாட்டாடி, அவளா மனசு வச்சு போனாதான் உண்டு. ஏ செல்லத்தாய்க்கா, எத்தனை படத்துல பாத்திருக்கோம் பேயெல்லாம் வந்து அந்த சாமியார்லாம் வந்து விரட்டுறாவலாக்கா. வாங்கக்கா, ஏதாச்சும் ஒரு சாமியாரையாச்சும் போய் பார்க்க போவோம். என்ன முடியுமா சொல்றா? சாமியார் வந்து பேய் விரட்டினா பேருமோ பேய்?
ஆமா ஒத்தரோசா, நானும் நிறைய படத்துல பாத்திருக்கேன் பாத்துக்கேன். சாமியார் வந்து பேய விரட்டினா பேரும். எங்கேயாச்சும் சாமியார் இருக்கா உனக்கு தெரியுமா? போவுமா? ஐயே எனக்கு அப்படி எந்த சாமியாரும் தெரியாதே.
ஆமா, ஏன் சாமியாரையும் விரட்டி தொங்க விடுறதுக்கா? இவளுவ சும்மா கிடக்கிறவளும் விட மாட்டாளுவோ போலயே. அவ பங்களாக்காரி ஏற்கனவே நம்ம மேல கோவத்துலதான் கிடப்பா நேத்து பண்ண அலப்பறைக்கு. இதுல சாமியாரெல்லாம் கூட்டு வந்தா என்னென்ன பண்ண போறாளோ தெரியலையே.
ஏ ஒத்தரோசா, என்னக்கோ ஏதாச்சும் ஐடியா வச்சிருக்கீங்களா? ஏடி எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காருடி. அவர் இந்த மலையில தான் இருந்து அப்பப்போ தியானம் பண்ணிட்டே இருப்பாரு. அவரை வேணா கூட்டு பாப்பமாடி. என்னக்கா உங்களுக்கு தெரிஞ்ச சாமியாராக்கா? நம்ம கூப்பிட்டா வருவாராக்கா? அடியே அந்த சாமியார் எனக்கு தாண்டி தெரியும், அவருக்கெல்லாம் என்ன தெரியாது.
விளங்கிரும். நல்லா தெரிஞ்ச சாமியார்னாலே பேய் இருக்குன்னா வரமாட்டாவே. இதுல இது வேற இப்படி சொல்லிட்டு கிடக்கே. ஏ செல்லத்தாய்க்கா, அவரு நம்ம கூப்பிட்டா வருவாராக்கா?
அடியே பேய் விரட்டுறதுக்கு தானடி வாடி கூட்டு பாப்போம். இல்லைன்னா காலில் விழுந்தாச்சும் அவரை தள்ளிட்டு வர வேண்டியதுதான், வேற வழி இல்லடி நம்மளுக்கும். டெய்லி பேய் நம்மள இப்படி சும்மா சும்மா விட்டுட்டு போவோம்னு நினைக்காண்டா. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு அடி விட்டுச்சுன்னா அந்த ஆள பரலயோகம் போக வேண்டியதுதான். ஐயா ஏன்க்கா இப்படிலாம் சொல்லி பயம் காட்டுறிய? வாங்கக்கா அந்த சாமியாரையே பார்க்க போவோம். ஆமாக்கோ, அவர் கையில காலில் விழுந்தாச்சும் அவரை தூக்கிட்டு வந்துருவோம்க்கோ. இதுக்கப்புறம் என்னால முடியலக்கோ.
செல்லத்தாய்க்கா கூப்பிட்டு போங்க, போவோம். வேற என்ன பண்ண?
சரிடி, ஆனா ரொம்ப தொலைவுல இருக்கு.
பரவாயில்ல வாங்கக்கோ, அப்படியே நடந்து போவோம். இந்த பங்களாக்காரிட்ட அடி வாங்குறதுக்கு பேசாம நடந்து அங்க போய் பாத்துடலாம் என்ன ஏதுன்னு.
சரிக்கோ வாங்க போவோம். ஏ கடவுளே, உன்னதான் மலை போல நம்பி இருக்கும். அந்த சாமியார் எப்படியாச்சும் வந்து இந்த பேய விரட்டி வந்துடணும். ஏ முடியுமா, நல்லதே நடக்கும் வாடி.
பேசாம மூடிட்டு நம்ம இருந்திருக்கலாம். தேவையில்லாம இந்த ஒத்தரோசா வீட்டுக்கு வந்து இப்ப பாரு நம்மளும் நம்மளும் மாட்டிக்கிட்டோம். எக்கோ அந்த சாமியார் கீழெல்லாம் இருக்க மாட்டாரா? இவ்வளவு பெரிய மலையில தான் இருப்பாரா? ஐயோ காலு வலிக்கோ, ஏற முடியலக்கோ.
ஏ சின்ன பொண்ணு, நம்மளுக்கு தேவைன்னா நம்ம தாண்டி நாலு நட எக்ஸ்ட்ரா நடக்கணும்.
ஐயோ எக்கா முடியலக்கோ, மலை உச்சிக்கு வந்தாச்சு. என்ன அவரை பார்த்த வழியில என்ன எவ்வளவு தூரம் தான் போனக்கோ.
இன்னும் கொஞ்சம் தூரம் தாண்டி. அட போங்கக்கோ, கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரம்ட்டு எவ்வளோ நேரம் நடக்க விட்டுட்டியே. அம்மா எப்பா எனக்கே முடியல போல. பேசாம இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அந்த பங்களாக்காரிட்ட அடியே வாங்கிருக்கலாமோ? ஏ முடியும்மா, அடி வாங்குடி, அதுக்கப்புறம் தெரியும். என்ன ஒத்தரசா அடி வாங்கியிருப்ப போலயே. ஆமா, அவட்ட அடி வாங்கினாதான் சொல்லணுமா? அந்த கைய பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சுடி. சரி வாங்கடி, இப்படியே மச மச நின்று கதை பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்கிடுங்களா, சாமியார பார்க்க முடியாது. வாங்க சீக்கிரம் போவோம். அவர் ஆறு மணிக்கு மேல இந்த மலையில வேற இருக்க மாட்டாரு, வேற அதுக்கு மேல அவரை தேட முடியாது.
ஏங்கோ ஆறு மணிக்கு மேல அவர் அவர் வீட்டுக்கு போயிருவாரோ?
அட பைத்தியக்காரி, அவர் வீடே இதுதாண்டி.
அப்ப ஏங்கோ ஆறு மணிக்கு மேல எங்க போவாரு?
ஆறு மணிக்கு மேல கோயிலுக்குள்ள போய் தியானம் பண்ண போயிருவாருடி. அதுக்கப்புறம் நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. சரி சீக்கிரம் வாங்கடி.
என்னென்னமோ கதை சொல்றிய.
எக்கோ இது ஒரிஜினல் சாமியார் தானக்கோ?
ஏடி வாய கழுவுடி, என்னடி பேசுறா? சாமியார் இடத்துல நின்னுட்டு அவரை பத்தியே சந்தேகத்துல இப்படி கேக்குறா? நம்ம எதுனால நம்பி எந்த காரியத்துல இறங்குனா தாண்டி அது உருப்படும். இப்படி சந்தேகத்துல போனா அது விளங்குமா? வாயை மூடிட்டு வாடி.
ஏ ஒத்தரோசா மூடிட்டு வாடி, ஏதாச்சும் சாமியாரை பத்தி சொன்னா குண்டுக்கு கோவம் வந்துரும், வா.
ஆமாடி ரொம்ப கோவப்படுறவ. சரி பரவாயில்ல வா போவோம். நம்மளுக்காண்டி தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு வராவே, அவியில நடக்க முடியாம தானே நடந்து வராவே.
தெரியுதுல்ல, அப்ப சட்டரை சாத்திட்டு வா.
சக்கம்மா மாயம்மா, எம்மா நீ கொஞ்சம் வாய மூடம்மா. இல்லடி அப்படியே ஏதாச்சும் சாமி பாட்டு மாதிரி படிச்சுட்டே போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதான். எம்மா நீ பாட்டே படிக்காண்டா, வாயை மூடிட்டு வா. ஏ சின்ன பொண்ணு அங்க பாரு, அது அந்த சாமியார் மாதிரி தாண்டி இருக்கு, சீக்கிரம் வாடி.
எக்கோ அவர் பாக்கியே ஒரு தினுசாவுல இருக்காரு.
அடியே மூடிட்டு வா. சாமியோ, ஏ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, ஏன் அப்படி கத்துற? நீ கத்துற கத்துற அவர் ஓடிவார் போல. ஏக்கோ சும்மாதான்க்கோ, நம்ம வர்றதுக்குள்ள அவர் பேரக்கூடாதுல, அதான் இங்க இருந்தே கூப்பிட்டு போறேன். ஏம்மா தயவு செய்து வாயை மூடுங்கப்பா. ஏம்மா அந்த குரங்கு கூட்டத்தெல்லாம் கூட்டு வந்தா அவரை விளங்கவா செய்யும். எக்கோ எக்கோ கோவப்படாது எக்கோ.
ஏ ஒத்தரோசா என்னடி சாமியார் கையேன்னு விரிச்சு வச்சிருக்காரு, ஒருவேளை காக்கா கிக்காதும் பிடிக்கிறாரோ?
அடியே வாய மூடுடி, ஏண்டி?
இல்ல ஒத்தரோசா, அவரை பார்த்தா காக்கா பிடிக்கிற மாதிரி தான் இருக்கு பத்திக்கே, அதான் கேட்டேன்.
வணக்கம் சாமி. சாமியோ வணக்கம் சாமி.
ஏடி நீங்கெல்லாம் சாமிக்கு வணக்கத்தை தான் போடுவியே, நான் எப்படி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன்னு பாருங்கடி. வணக்கம் சாமி.
ஏ சின்ன பொண்ணு எழுந்தடி, அவர் தியானத்துல இருக்கும்போது இப்படி டிஸ்டர்ப் பண்ணாத, எழுந்தடி.
என்னப்பா இது, சாமிக்கு காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி வணக்கம் சொன்னா தப்பா? அவர் பாரு அந்த ஆளு பேய் இறஞ்ச மாதிரி பேன் நின்னுட்டே இருக்காரே தவிர ஒரு ரியாக்ஷன் எல்லாம் காட்ட மாட்டேங்காரு.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏ சாமி, எங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு வாய மூடடி. அது இல்ல சாமி. ஐயோ அந்த செல்ல தாய்க்கா வேற அது இல்ல இது இல்லன்ட்டு சொல்ல வந்த விஷயத்த சொல்றாங்களா பாரு.
தயங்காம என்கிட்ட சொல்லுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரி பண்றதுக்கு தானே நான் இருக்கேன்.
சாமி அது எங்களை ஒரு பேய் துரத்து துரத்து துரத்திட்டே இருக்கு சாமி. நீங்க தான் எப்படியாச்சும் அந்த பேயை விரட்டணும்
என்னது பியாயா? பியாய் விரட்டுறதுக்கெல்லாம் நம்மள கூப்பிடுறாவே. சரி, ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம்.
ஆமா சாமி, நீங்க தான் வந்து எப்படியாச்சும் காப்பாத்தி தரணும்.
சாமி. உங்களை தான் சாமி மலை போல நம்பி வந்திருக்கோம்
கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். முழுசா என்ன நடந்துச்சோ அந்த கதைய சொல்லுங்க.
சாமி. எங்க ஊர்ல ஒரு பழைய பங்களா இருக்கு சாமி. அந்த பங்களால ஒரு பேய் இருக்கும்பாங்க. அந்த பங்களாக்காரி தான் வந்து இறங்கியிருக்கா சாமி.
அப்படியா? அவ பொருள் ஏதாச்சும் நீங்க எடுத்தீங்களா?
ஆமா சாமி, ஆமா சாமி. எப்படி சாமி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
என் நெற்றிக்கண்ணுல இப்பதான் நான் பார்த்தேன்.
ஐயோ ஆமா சாமி, ஆமா சாமி, நான் வந்து ஒரு கொலுசை கொண்டு வந்தேன். அந்த கொலுசை தெரியாம அவ பங்களால போட்டுட்டேன். அதை திரும்ப எடுத்துட்டு வந்ததுல இருந்தே அவ எங்களை ஒரே மிரட்டிக்கிட்டு எங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்கா சாமி.
மகளே, நீ வாய மூடு. நான் எல்லாமே என் நெற்றிக்கண்ணுல பார்த்துட்டேன்.
ஆமா, இவருக்கு இருக்கிறது ரெண்டு கண்ணு, இதுக்கே கண்ணாடி போட்டு வச்சிருக்காரு. இதுல எங்க நெத்தி கண்ணுல பார்த்தேன் நெத்தி கண்ணுல பார்த்தேன்னுட்டு கிடக்காரு.
உங்க பிரச்சனை எல்லாம் சரியாயிரும், நான் இருக்கேன்.
ஐயோ சாமி, நீங்க இருப்பிய, நாங்க இருப்போமா?
உங்களை வாழ வைக்கிறதுக்கு தானே நாங்க இருக்கோம்.
சாமி இப்ப என்ன சாமி பண்றது?
ஒன்னும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நைட்டு நானே உங்க வீட்டுக்கு வரேன். என் கையாலே அந்த பேய விரட்டி அதை ஜாடிக்குள்ள அது உருவத்தை போட்டு கடல்ல எட்டி போட்டுட்டோம்னா அதனால வெளியே வரவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த பங்களாவை கூட நீங்க யூஸ் பண்ணனா பண்ணிக்கலாம்.
என்ன சாமி சொல்றியே? அந்த பங்களாவை நாங்க யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமா மகளே.
ஏ சின்ன பொண்ணு சூப்பர் டி. அந்த பங்களாக்காரியை விரட்டிட்டு பேசாம பங்களாவை நம்ம பங்களான்னு எழுதி வாங்கிட வேண்டியதுதான். ஐயோ இவ்வளவு வேற அவன் அவன் உயிர் பயத்துல அங்க செத்துட்டு கிடக்கான். இவ்வளவு பங்களாவெல்லாம் பங்கு பிரிக்காளுவே. சாமி அப்ப நைட்டு கரெக்டா எங்க வீட்டுக்கு வந்துருங்க சாமி.
சரி மகளே, உன் வீடு எங்க இருக்கு?
என்ன சாமி இப்படி கேட்டியே? உங்க நெற்றிக்கண்ணுல பாத்துருப்பியல்ல, அதை பார்த்து வாங்க.
ஐயோ நெட்டச்சி இவ வேற கொல்றாளே, நம்மளே டம்மின்னு தெரிஞ்சா நம்மள கும்மி அடிச்சுட்டு போயிருவா போலயே.
என்ன சாமி அமைதியாவே இருக்கியே?
சரி மகளே, நானே வந்துடுறேன்.
சரிங்க சாமி, மறக்காம கரெக்டா வந்துருங்க சாமி. கரெக்டா பன்னெண்டு மணி அடிச்சதும் அவ வந்து நின்றுவா சாமி, அதுக்குள்ள நீங்க வந்துருங்க.
சரி தாயே, நாங்க இருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
அடியே சாமி ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கடி, என்ன நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்.
அப்படியாக்கோ, ரொம்ப நல்லதுக்கோ.
அடியே இந்த சாமியார் பேர் என்னடி? ஏ இழுவ முட்டி முட்டி சாமியார் நினைக்கேன்டி, அப்படிதாண்டி செல்லத்தாய்க்க சொன்னாவ. அப்படியா? முட்டி முட்டி சாமியார், முட்டி முட்டி சாமியார்.
என்ன அவ்வளோ கோரஸ் படுற அளவு? சரி நம்மளும் படிப்போம். முட்டி முட்டி சாமியார், முட்டி முட்டி சாமியார்.
முட்டி முட்டி சாமியார், முட்டி முட்டி சாமியார்.
கவலைப்படாம போயிட்டு வாங்க.
சின்ன பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிருடி.
Happy birthday Ammu.
இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் அம்மு.
அம்மு, நீங்க எப்பவும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
Hi Krishnammal, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Priya, hi Durgadevi, hi Nagarani, hi Noorjahan, hi Edwin, hi Edwina, hi Elaina, hi Shammu, hi Siddique, hi Safan, hi Kani, hi Nisha, hi Savi, hi Pavithra, hi Vicky, hi Vaitheesh, hi Dhaneeswara, hi Pachaiyappan, hi Kalpana, hi Suryaprakash, hi Logeswaran, hi Madhu, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Nithanyasri, hi Ilanthamizh, hi Yogith Ram, hi Amizhthini, hi Subashree, hi Jency, hi Roslin, hi Nithya, hi Suganthi.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.
Thanks for வாட்சிங்.